உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆனி மாதம் குடி போகலாமா? இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு பதிவு. நம்மிடத்துல வரக்கூடிய கேள்விகள் எது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ, எந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக ரொம்ப கொஸ்டின்ஸு அதிகமான கொஸ்டின்ஸ் வருதோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பது நம்முடைய வழக்கம். அப்போ அதன்படி இந்த ஆனி மாதம் குடி போகலாமா அப்படின்னு வருது. தாராளமாக குடி போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போ இந்த ஆனி மாதம் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்துங்க, பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் பயன்படட்டும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் வாஸ்து பகவான் கண்முழிப்பது இல்லை. பொதுவாக இந்த பூமி என்பது வாஸ்து பகவானை அடிப்படையாக கொண்டது. இந்த வாஸ்து பகவானை இந்த பூமியாக நிர்ணயித்து அவருக்கு திசைகள் நிர்ணயித்து, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு திசைகள் நிர்ணயித்து அந்த திசைகளுக்கு கார்னர் வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, இப்படியெல்லாம் அந்த திசைகளுக்கு ஒரு துணை அமைப்புகளையும் துணை திசைகளையும் நம்மளுடைய முன்னோர்கள் ரிஷிகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டு, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். அப்போது நான்கு மாதங்கள் வருஷத்தில் ஒரு நாலு மாதம் வாஸ்து பகவான் கண்முழிப்பது இல்லை. எப்பப்பன்னு பார்த்தாக்கா ஆனி மாதம் கண்முழிக்கிறதில்ல, புரட்டாசியில் கண்முழிக்கிறதில்ல, மார்கழியில் கண்முழிக்கிறதில்ல, பங்குனியில் கண்முழிக்கிறதில்ல. அப்போ இந்த வருஷத்தில் நாலு தமிழ் மாதங்கள், நமக்கு எல்லாமே தமிழ் மாதம் தாங்க, இங்கிலீஷ்க்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. வாய் நிறைய தமிழ் தமிழ்னு பேசிட்டு பார்க்குறது பூரா இங்கிலீஷாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உங்கள் தலையெழுத்து நல்லா இருக்கணும், உங்கள் வீடு நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் முதல்ல தமிழ் மாதங்களை தெரிஞ்சுக்கணும். தமிழ் காலண்டர் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தமிழ் என்ன தேதின்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். இன்றைக்கி தமிழ் இருபத்தி ஒம்பது, வைகாசி இருபத்தொம்போதுன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்போ தான் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, வழிபாடுகள், கிரக அமைப்புகள் எல்லாமே தமிழை அடிப்படையாக கொண்டது. அதுதான் சொல்கிறேன், விளம்பரத்துக்கு மட்டும் தமிழ் தமிழ்னு பேசிட்டு எதுலேயுமே தமிழை நீங்கள் கடைபிடிக்காமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அப்போது ஆனி மாதத்தில் வாஸ்து பகவான் கண்முழிப்பது இல்லை.
அப்போது வாஸ்து பூஜை கிடையாது. ஆணி அடிகோலக்கூடாது. ஆனி மாதம் அடிகோல அடிகோலன்றது என்னங்க? வாசக்கால் வைக்கிறது. செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னாக்கா வாசக்கால் வைக்கிறது, அதுக்கு முன்பாக கடக்கால் போடுறது, பேஸ்மெண்ட், அதாவது மேலே கூட்டு வந்து கடக்கால்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அடியில் உள்ள பில்லர்லாம் மேலே எழுப்பி அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே ஒரு அடிக்க அந்த போடுவாங்க, அந்த பிளித்து பீம்னு சொல்லுவாங்க அதை இங்கிலீஷில். ஸோ அதை அந்த மாதிரி பண்ணுறது. மெயினாக வாஸ்து பூஜை முதல் முதல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கிறது வாஸ்து பூஜை. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் கிடையாது. நல்ல மாதம்தான் ஆனி மாதம், மழை மாதம் இல்லை, ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை தான் வருது, அதெல்லாம் நல்ல மாதம்தான். அப்போ எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வாஸ்து ரிலேட்டடாக ஒரு ஒரு புதுசாக ரெனோவேஷன் ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஒரு வீடு ந வீடு இருந்துக்கிட்டீங்க, குடியிருக்கிற வீடு இருக்குது, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, இல்லைன்னா அந்த வீட்டில் ஏதாவது கொஞ்சம் ரெனோவேஷன் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணலான்னா பண்ணக்கூடாது. ஒரு முகூர்த்த நாள் பார்த்து, தாராபலன்கள் பார்த்து, நல்ல நாட்கள் பார்த்து நான் இந்த மாதம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னாக்கா நிச்சயமாக அது கூடாது. புரியுதுங்களா? ஆமாம். அப்போது இந்த ஆனி மாதத்தில் வாஸ்து பூஜை போடக்கூடாது, பூமி பூஜை போடக்கூடாது, அறிவுகள் வாசக்கால் வைக்கக்கூடாது, கடக்கால் போடக்கூடாது. மேக்சிமம் தளம் போடுறதையே கூட மூடுறதையே கூட நாம் வந்து தள்ளி போட்டுக்கிறது நல்லது, எல்லாம் முன்னாடியே முடிச்சுக்கிறது நல்லது. அது போக இந்த வா இந்த ரெனிவேஷன் ஒர்க்கு, அது கம்பெனியாக இருக்கட்டும் அல்லது ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், பொது இடமாக இருக்கட்டும், ரெனோவேஷன் ஒர்க்கு, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தால் கூட சரிதான், வேலை இழுத்துக்கிட்டே போகும், நடக்காது டக்குன்னு, உங்களுக்கு தான் கெட்ட பேர் வரும். அப்போது ரெனோவேஷன் ஒர்க்கு இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது மட்டும் நடக்கலாம், அது நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. அப்போ எதெல்லாம் ஆனி மாதத்தில் செய்யலான்னா, திருமணம் அற்புதமாக நடக்கலாம். திருமணங்களுக்கு உகந்தது. குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஏன் கிரஹ பிரவேசம் கூட நீங்கள் செய்யலாம். கிரகப்பிரவேசங்கள் கூட ஆனி மாதத்தில் செய்யலாம், தப்பில்லை. திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், சீமந்தம், அப்போ எல்லா சுப முகூர்த்தங்களையும் ஆனி மாதத்தில் செய்யலாம். வாஸ்து ரிலேட்டடாக செய்யக்கூடிய சப்ஜெக்ட்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணுவது சிறப்பு.
இது இல்லாமல் உங்களுக்கு ஏதேனும் டவுட்ஸ், சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.